என் கோட்பாட்டுக்கு போட்டி யார்? தண்ணி விற்பனைக்கு அல்ல, தண்ணீர் உலக உயிர்களின் உயிர் தேவை. அது விற்பனை பண்டம் அல்ல, மிக மிக உயர்ந்த சந்தை பொருள் அல்ல. தடை. நான் ஆட்சிக்கு வந்தா தடைங்கிறேன். இதுல எந்த கட்சி சொல்றேன்? நோ பிளாஸ்டிக் பாலித்தீன், குலைமம் நெகிழி கிடையாது. மாற்று பயன்பாட்டுக்கு வரணும், தடை. ஏன்னா என் நாட்டை குப்பை மேடை ஆக்குது. கடலுக்குள்ள மீனின் எண்ணிக்கை விட அதிகமா நெகிழியின் எண்ணிக்கை இருக்குது. கடல் நெகிழியின் அகழியா மாறிடுச்சுங்கிற கவிப்பேரரசு வைரமுத்து. இப்ப நான் என்ன செய்யலாம்? தரையில இருக்கிறத மாதிரி சுத்தி செய்யலாம், கடலுக்கு இருக்கிறத என்ன செய்யலாம்? அப்ப எதை நோக்கி நீ நகர்ற? நான் மரத்தோட பேச்சுக்கிங்கிற, கடலோட பேச்சுக்கிங்கிற, தண்ணியோட பேச்சுங்கிற. ஏ அதெல்லாம் இல்லைன்னா நீ வாழ முடியாதா? அப்ப அடிப்படை அறிவே இல்லாத ஒரு கூட்டம் பதறா சுத்திட்டு இருக்குன்னு அர்த்தம். எனக்கு முன்னாடி பேசினா நீங்க, நாங்கெல்லாம் அப்பா அப்பா எங்க முன்னோர்கள் விழிப்புறல. எங்க தாத்தா சொன்னாரு, பாலை விற்கிற மாதிரி தண்ணீரை விற்பாண்டா. நாங்க எச்சரிக்கல. விளைநிலங்களை எல்லாம் வீட்டு மனைகளா விற்பாண்டா, எச்சரிக்கல. இன்னைக்கு நான் பேசும்போது சிரிப்பா இருக்கு. மரம் இல்லைன்னா காற்று எது? காற்று. பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறக்குது. காரணம் யார் சொல்லுவா? பிரதமர் சொல்வாரா? இல்ல சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்வாரா? இல்ல இந்த நாட்டில் இருக்கின்ற கட்சியில் சொல்ல? பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறகு. எங்களுக்கெல்லாம் கற்பித்தது போயல இந்த பான்பராக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பயன்படுத்தினா புற்று வரும்னு சொன்னாங்க. இப்ப கூட புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிருக்கு கேடு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப புகை ஒரு வயசு குழந்தை என்ன குடிச்சது? எதுக்கு பெண்களுக்கு அதிக மார்பு புற்று வருது? 3 வயது குழந்தை புற்றுநோய் மருத்துவமனையில் இருக்குது ஏன்? தாயின் பால் மாறல பால் உண்டதை தவிர எதுவும் உண்ணாத குழந்தை புற்றுநோய் வந்து சாகுதே ஏன்? காரணம் யாரா சொல்லு சொல்லு. காற்று நஞ்சாயிருச்சு, நீர் நஞ்சாயிருச்சு, உணவு நஞ்சாயிருச்சு. உயிர் தேவையா இருக்கிற மூணுமே விஷமாயிட்ட பிறகு அப்புறம் உங்களால நம்பிக்கையோட வாழைப்பழத்தை சாப்பிட முடியுமா? உங்களால நம்பிக்கையோட மாம்பழத்தை சாப்பிட முடியுதா? மனச்சான்றோட பதில் சொல்லுங்க. நீங்க தட்டுல வச்சிருக்கிறது நஞ்சா உணவா? நீங்க குடிக்கிற போத்தல குடிக்கிற தண்ணீர் உங்க மனச்சான்ற சொல்லுங்க, அது தண்ணீரா விஷமா? எதுவுமே தெரியாது. ஓட்டு போட்டுறணும், அவன் வந்துடணும், வாழ்க ஒளிகனு கத்திரணும், கோஷம் போட்டுறணும், நாட்டாண்டணும். ஆண்டு இதெல்லாம் தெரியாது. எனக்கு ஓட்டு போட்டு நான் என்ன பண்ண போறேன்? நீங்க என்ன பண்ண போறேன்னு சொல்லுங்க. தெரிஞ்சா போடுங்க, போடலைன்னா விடுங்க. என்னை தூக்கி சுடுகாட்டுல போடுங்க, ஒரு நாள் தேடுங்க, இருந்தா வருவேன், இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? எனக்கு முன்னாடி கத்துனவன்லாம் எங்க நான் தேடி பாக்குறேன். அன்னைக்கே சொல்லியிருக்காங்க என் பாட்டு, மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண்னு எத்தனாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி எழுதுனா ஏன் உனக்கு அறிவு எங்க போச்சு? படிச்சில இது எங்க போச்சு? அது எங்க இருக்கு? மணி நீர் இருக்கா, மண் இருக்கா, மலை இருக்கா, அணிநிழற் காடு இருக்கா? எல்லாத்தையும் ஏன் அழிச்ச? ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறீங்க, நானும் கேட்க கூடாது. அப்ப எப்படி உன் ஓட்டு என்னை வச்சு என்ன பண்ண போகுது சொல்லு? என்ன பண்ண போகுது சொல்லு? அந்த ஓட்டு என்ன பண்ண போகுது? ஒரு அற்ப 1500க்கு தன் மதிப்புமிக்க உரிமையை விற்கிற என் மக்களை அரசியல் படுத்தாம ஆக்குனது யார்? யார் ஆக்குனது? யாராவது சாராயத்துக்கு வீரன்னு பேர் வைக்கிற உலகத்துல ஏதாவது ஒரு தலைமைகள் ஆட்சி சாராயத்துக்கு வீரன்னா அப்ப நான் மேடையில ஏறி என் பாட்டன் பூலித்தேவன் வீரன், என் பாட்டன் தீரன் சின்னமலை மருதுபாண்டியன், என் பாட்டி வேலுநாச்சியார் அழகுமுத்துக்கோன் சுந்தரலிங்கம் பெரும்பிடுகு முத்தரையன் பண்டாரவன், நான் பைத்தியக்காரனா நீ பைத்தியக்காரனா? என் தலைவன் பிரபாகரனை போல நான் பேசேன்டா. வீரன்னா நீ குவாட்டர் குத்தி வச்சு விட்டுருவ, ஆப்பு வச்சு விட்டுருவ, அதை போட்டு அவன் வீரன் ஆயிடுவான். இதெல்லாம் என்ன நக்கல் அடிக்கிற நீ? வீரன்கிற சொல்ல நீ எவ்வளவு இழிவுபடுத்துற நீ? அப்ப சுபாஷ் சந்திர போஸ் ஒரு ஆப்பு, பகத்சிங் ஒரு ஆப்பு. என்னடா சிரிக்கிறீங்க? பாருங்க, நான் சீரியஸா பேசிக்கிறேன். ஐயா என்ன நீ சிரிக்கிற? அந்த நெப்போலியன் இருக்காரு. மறந்துட்டேன் ஐயா, நான் மறந்துட்டேன். தம்பி எடுத்து கொடுத்ததுக்கு நன்றி. நெப்போலியன், அலெக்சாண்டர்லாம் வைப்போம். இதெல்லாம் என் தம்பி நீ நினைச்சு கால கொடுமை. ஒரு தமிழ் வளர்க்கிற ஒரு நாட்டுல முதல்வரே சொல்றாரு, வணிகர்களை கூட்டி வச்சுக்கிட்டு உங்க வணிக நிறுவனங்கள் எல்லாம் நீங்க தமிழ்ல தயவு செய்து பேர் வைக்கணும், ரெயின்போவை ரெயின்போன்னே தமிழ்ல எழுதுங்க. அது தமிழ்னு நினைச்சு சொல்றாரு. தம்பி, அது தங்கிலீஷ் தமிங்கிலம்னு தெரியாது.